தேகம் இல்லாத இந்த உடம்பு எல்லா பக்கமும் சுத்திட்டு தான் இருக்கு.
அப்போ இந்த ஆவிகள் உலகம் அதெல்லாம் உண்மைதான்.
ஆவிகள் இருப்பது உண்மைதான். ஆக அது இல்லை என்று சொல்கின்ற பாவிகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஆவிகள் இருப்பது உண்மைதான். எப்படி உண்மைன்னு இன்னொன்னு சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தற்கொலை பண்ணிக்கிறான்ல, இது வராகி டிவியில பதிவு பண்றதுல எனக்கு ரொம்ப பெருமை.
ஆமா.
ஏன் அப்படின்னா இது ஒரு மிக வாராகிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிக பெரும் ஆற்றல் வாய்ந்த தெய்வம். அந்த மாதிரி ஒரு பேரை வச்சிருக்கக்கூடிய இந்த சேனல்ல இந்த மாதிரி விஷயத்த பதிவு பண்ணணும். ஏன்னா மக்களுக்கு இது போய் சேரணும். அதாவது இந்த தற்கொலை ரொம்ப டென்ஷன் ஆகி தற்கொலை பண்ணிக்கிற ஆட்களுக்கெல்லாம் அது தேவை. இந்த இந்த ரிப்ளை தேவை. பரீட்சையில பாஸ் பண்ண முடியல, காதலில் ஜெயிக்க முடியல, எனக்கு கல்யாணம் எதோ காரணம் சொல்லி தற்கொலை பண்ணிக்கலாம்.
ம்.
புருஷன் திட்டி விட்டாரு, பொண்டாட்டி திட்டி விட்டுச்சு, இப்படின்னு போய் தற்கொலை.
ஆமா.
அதாவது மீனிங்கே இல்லாமல் அந்த என்ன சொல்றது, எமோஷனல் இடியட்டுமாங்கள, அந்த மாதிரி தற்கொலை முயற்சிக்கு போறவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமா இருக்கும். தற்கொலை பண்ணிட்டா அந்த டைமிங் இல்லாம இந்த ஸ்பிரிச்சுவல் பாடி வெளியாகாது, உடம்பு மட்டும் போயிடும், முடிஞ்சு போச்சு.
ம்.
உடம்பை விட்டு வெளியாயிடுறீங்க. வெளியான பிறகு உங்களுக்கு என்னன்னு கேட்டால் உடம்பு இப்போ கிடையாது. இப்போ உங்களுக்கு எல்லா உணர்வுகள்லாம் இருக்கும். இப்போ பசி எடுக்கும், சாப்பிட முடியாது.